ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் 147. இது நம்ம Demon King YouTube channel. So மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை வந்து காட்டாங்க. ஸோ போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவே பார்த்தீங்கன்னா கண் வச்சிருப்பா ஜியானு குஜால வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அசால்ட்டாக காட்டுறோம். அவள் ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்துல எவ்வளோ மாதிரி காட்டுறாங்க. அவளோட பவர் பயங்கரமாக இருக்குது. இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவளோட சோல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இறங்க. இந்த இடத்துல அவளுமே பார்த்தீங்கன்னா ஹியூமன் ஃபார்முக்கு வந்து வர ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ அவளுமே பார்த்தீங்கன்னா விட்டு விட்டுமா பிரேக் த்ரூ கூட தக்காளி தரமாக இருக்க வந்த பொட்டனோட பவர் ஜஸ்ட் அந்த பவர் ரிலீஸ் பண்ணதுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பவர் சுற்றிக்கிற பேட்டில் பண்ணி எல்லாரையும் வந்து அடிக்கிறாங்க. அவங்களையும் பார்க்குறாங்க யாராவது அப்படின்னு சரியான ஷாக்காக பார்த்துட்டாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து இந்த எல்டர் வந்து ஆச்சரியம் பார்த்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல நம்ம எல்டர் சொல்றாரு, நம்ம டிராகன் எம்பரர் பிறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ஹேக்கிங் வந்து டிராகன் எம்பரருக்கு என்னோட வணக்கங்கள் சொல்லிட்டு அவரு தலைவணங்க. இதை பார்த்தோன்னே இருக்கிறது அந்த ஐலாண்ட் மட்டும் இல்லாமல் இருக்கிற எல்லா ஐலாண்டோட சோல்ஜர்ஸுமே வந்து டிராகன் எம்பரருக்கு வணக்கங்கள்னு சொல்லிட்டு கோரஸாக கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வேற ஐலாண்டில் மொத்தமே இவங்க டிராகன் எம்பரர் இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண வந்தால அந்த குவிங் லியான் அவன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிறான் அந்த இடத்துல. ஸோ டிராகன் எம்பரருக்கு வணக்கங்கள்னு சொல்கிறான். ஜஸ்ட் நம்ம ஜியான் ஒரு முறைப்பாக போகிறாங்க. அதை ஒன்று ஸோ தயவு செஞ்சு என்னை வந்து மன்னிச்சிருங்க. ஸோ வந்து கிங் நார்த் கிங் சொன்னதுனால தான் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து இல்லாமல் அங்கே வந்து மாட்டேன். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் இங்கே வந்து கிளம்புறேன். டிராகன் எம்பரர் தயவு செஞ்சு என்ன உயிரோடு விட்டுருக்கேன், பண்ண தப்பு மன்னிச்சுன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். ஹே கிங் வந்து தப்பிக்க பார்க்குறீங்களாடா அப்படின்ட்டு அவரும் சேஸ் பண்ணலான்னு போவேன். இல்லை வேணாம் அவங்க போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிராகன் எம்பரர்னு சொல்லிட்டு நம்ம ஜியான் சொல்லிட்டு அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ஹீரோ ரொம்பவே டயர்டாக இருப்பான். வந்து சரியா நீ வந்து ஓகே தானே, எனக்கு இப்போ தான் வந்து நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு முடியாமல் பேசிட்டு இருக்கா. உடனே ஜியான் என்ன பண்ணுற அவளோட அந்த பிளட் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அது டிராகன் ஃப்ரூட்டோ அந்த எசன்ஸ், அந்த ஒரு எசன்ஸை பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபீனிக்ஸ் டிராகன் ஃப்ரூட்டோ எசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோக்குள்ள வந்து அமைச்சிருவாங்க அந்த இடத்துல. ஸோ ஓகே முதல்ல ஜியான் ரெஸ்ட் எடுக்குது, அவன் வந்து கூப்பிட்டு போங்க அப்படின்னா ஹேக்கிங் உடனே அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கூட்டு ரெஸ்ட் எடுக்க போயிட்டு ஓகே எம்பரர் நான் அவன் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு இடத்துல வந்து அவனை கூட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ அந்த சீனில் பார்த்தீங்கன்னா இது இங்கே வந்து கட்டாது. உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எம்பரர் ஜியான் பார்த்தீங்கன்னா அந்த இது ஜஸ்ட் அவனோட ஃபோர்ஸை யூஸ் பண்ணா அந்த இடத்துல எல்லார் மேலே ஒரு கொடூரமான ப்ரெஷர் அடிக்க ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ இருக்கிற எல்லாம் தொப்பு தப்பி கீழே வந்துருக்கு அவனும் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இவன் டிராகன் 3 ஐலாண்டோட டிராகன் கிங் அவங்களுக்கு கூட இந்த லெவலுக்கு ப்ரெஷர் இல்லை, இந்த லெவலுக்கான ஒரு பவர்ஃபுல் பிளட் ஐலாண்டெல்லாம் பார்த்தோம் பேன் இருக்க இந்த இடத்துல ஜியான் சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ நீங்கள் வந்து உங்கள் லேண்டை நீங்கள் ஐலாண்டுக்கு திரும்ப போனதுக்கப்புறம் அந்த டிராகன் கிங்ஸ் கிட்ட சொல்லுங்கள். ஸோ ஒன்லி வாய்ட் டிராகன்ல கிங்னு யாருமே இல்லை, ஒன்லி எம்பரர் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக எனக்கான இடத்த நான் ஆட்சி பண்ணுவேன். இந்த மொத்த ஐலாண்டுமே வந்து கண்டிப்பாக எங்களை ஆட்சிக்குள்ள வரும். அதுக்கான நேரம் வரும்போது நானே வருவேன், அப்போ நீங்கள் கிளம்பலாம்னு சொல்லிட்டு இதை கேட்ட உடனே இந்த மேன் இருக்காங்க அவன் சொல்லிட்டு இந்த இடத்துல, இந்த டைம் நீங்கள் தப்பிச்சிருங்க, ஆனால் அடுத்த டைம் தப்பிக்க மாட்டேன்னா சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து எல்லா படைகளையுமே ரிட்டர்ன் ஆகி அமுச்சு விட்டுக்கிட்டு இருக்கா. இருக்கிற எல்லா படைகளையும் பார்த்தீங்கன்னா வந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே வாயிட்டுறாங்களா, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வந்து டிராகன் எம்பரர் டிராகன் எம்பரர்னு கத்திக்கிட்டு இருக்க நேரத்தில் நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஹீரோ பார்த்தா அந்த ஒரு மயக்கமான ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிய ஆரம்பிக்கிறதுல. ஸோ ஜியான் அப்படின்னு எந்திரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஜியானை பற்றி நினச்சி யோசிச்சிருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்டர்ஸ் வந்து வராங்க அந்த இடத்துல. ஸோ நம்ம எல்டர் நம்ம ஹேக்கிங் அவர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ பிரதர் நீங்கள் கடைசியாக வந்து வேக்கப் ஆயிட்டீங்களான்னு கேட்டால், ஸோ ரொம்பவுமே நன்றி ஹேக்கிங், அப்புறம் வந்து சீனியர்லி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல சொல்கிறாங்க, நாங்கள் தான் வந்து உனக்கு வந்து நன்றி சொல்லணும், நீ தான் வந்து இல்லைன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் ரொம்ப வந்து டஃப்பாக போயிருக்கோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ வந்து எம்பரர் வந்து மீதி இருக்கிற அந்த எசன்ஸை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க, டிராகன் ஃபீனிக்ஸ் எசன்ஸ். அது மட்டும் இல்லாமல் அப்படின்ட்டு அவங்க சும்மா கையை வெப்பா இருக்கும். அந்த இடத்துல திடீர்னு ஹீரோட வந்து பயங்கரமான ஒரு பவர் வருது. அதை பார்த்து அவர் சொல்கிறாங்க இடத்துல. ஸோ இந்த டிராகன் ஃபீனிக்ஸ் ஃப்ரூட் அதில் வந்து அதனோட எசன்ஸ் உன்னோட ஹீலிங்காக வந்து அவங்க அமைச்சிருக்காங்க. இந்த லெவலுக்கான ஒரு பவர்ஃபுல் ஆரிஜின் ஃபுட் அதனோட எசன்ஸ் அவனுக்குள்ள அமைச்சிருக்கனால மேபி அதனால என்ன வேணா நடக்கலாம், அதனோட இம்பாக்ட் எப்படி இருக்குன்னா நான் பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ சும்மா கையை இது பண்ணதுக்கே கொய்யால பயங்கரமான ஒரு பவர் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கா. அவன் உடம்பு ஃபுல்லாக பார்த்து எதுவும் டிஃப்ரெண்ட்டாக ஆரம்பிச்சு ஹீரோ நினைக்கிறான். ஸோ என்ன தான் எனர்ஜி எனக்குள்ள வந்து வந்திருக்கா அப்படியே ஹீரோ பார்த்துருக்கா. கொய்யால அது பார்த்தா டிராகன் ஸ்கேல் காய்ஸ். இதை பார்த்து ஹீரோ சரியான ஷாக்கில் இருக்க. அதை பார்க்குற எல்டர் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க இடத்துல. ஸோ இந்த ஒரு டிராகன் ஸ்கேல் அது மாதிரி இது எங்கள் கிளானோட ஒரு பயங்கரமான டிஃபென்சிவ் டெக்னிக். ஸோ இந்த ஒரு எபிலிட்டி அவங்க உனக்கு கொடுக்குறாங்க, ரொம்பவே ஷாக்காக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கிற இந்த ஒரு டிராகன் ஆர்மர் அது நார்மலான இது வந்து கிடையாது, இருக்கிறது highest level of dragon armour இது அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ இதனோட அட்டாக் அதனோட டிஃபென்ஸ் ரொம்பவே பயங்கரம், எப்படிப்பட்ட அட்டாக் அதனோட இந்த டிஃபென்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் ஹேக்கிங் சொல்லியிருக்காங்க இடத்துல ஈவன் சோல் பிளேஸ் அந்த 9th heavenly Lord அவன் வந்தாலுமே இது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லானது, உனக்கு பயங்கரமான டிஃபென்ஸ் ஸ்கில் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இடத்துல பார்த்தா அவர் சொல்லிட்டு எல்டர்லி. ஸோ இந்த மாதிரி வந்து குயின்லின் அவளுமே வந்து நான் இன்னும் கல்டிவேட் பண்ணி முடிக்கல, நம்ம டிராகன் எம்பருமே ஒன்றும் வந்து எழுந்திருக்கல, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தங்கக்கூடாது, சரி ஓகே இல்லை நான் கண்டிப்பாக இங்கே கொஞ்ச நாள் வந்து நான் தங்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீன்லேயே பார்த்தா இந்த இடத்துல கட் பண்ணிட்டு ஹீரோ பார்த்தா அந்த வேறு இடத்துல வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல அவனுமே பார்த்தா டிராகன் ஃப்ளேம் 3000 டிராகன் ஃப்ளேம் இருக்கு பார்த்தா அந்த ஒரு ஃப்ளேம் பார்த்தா வெளியே கொண்டு வந்து சொல்லிட்டு இருக்கான். அந்த டிராகனும் பார்த்தா வெளியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துல. ஸோ இதுதான் என் வீடு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். அதனோட சின்ன வயசு மெமரிஸ் இங்கே தானே பிறந்து வளர்ந்துருக்கோம், அதனோட சின்ன வயசு மெமரிஸ் எல்லாமே இடத்துல வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபைனலாக நான் உனக்கு பண்ண ப்ராமிஸ் மாதிரி நான் உன்னை இங்கே வந்து கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடம் நினச்ச மாதிரியே இல்லை அப்படின்ட்டு டிராகன் வச்சுட்டு இருக்கேன். ஏதோ ஒன்று நான் உனக்கு ப்ராமிஸ் இந்த இடத்துல எம்பர் இருக்காரோ இல்லையோ உன்னை நான் வந்து ஃப்ரீயாக விட்டேன், இதுக்கு மேலே இங்கே இருக்கிறது உன் இஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். டிராகன் சொல்லிருந்ததுல ஸோ இது என் வீடு மாதிரியே எனக்கு வந்து ஃபீல் ஆகல, என்னோட எம்பரர் இல்லை அப்படின்ட்டு அது திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்டே போகுது இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் தான் என்னோட மாஸ்டர் அப்படின்ட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ அக்செப்ட் பண்ணிக்க அந்த சீன் அதோட கட் பண்ணி வேற இடத்துல பயங்கரமான தண்டர்ஸ்னா பார்த்தா ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு குளத்தமான இதில் அந்த இதில் ஹீரோ நம்ம ரொம்ப ஹேக்குங். ஸோ நம்ம சீனியர் அவங்க ரெண்டு பேர் இருக்க அவர் சொல்கிற ரொம்பவே நன்றி இந்த மாதிரி இடத்த எனக்கு வந்து கொடுத்ததுக்கு பார்த்து கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதில் அவர் கேட்டிருக்க இடத்துல இந்த இடத்துல ரொம்பவே தண்டர்க்கங்க, எதுக்காக நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் ஒரு சில இங்கே பப்பட்ஸை ரிஃபைன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது சீனியர், என் கூட்டம் வந்து ரொம்பவே நன்றி அப்படின்னா சரி ஓகே நீ வந்து பத்திரமா இரு, சேஃபாக இரு, அதுதான் வந்து முக்கியம், நான் வந்து வெளில வெயிட் பண்ணுறேன், எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் நீ வந்து என்ன தாராளமாக கூப்பிடலாம். ஸோ முக்கியமாக சொல்கிறேன் தயவு செஞ்சு பத்திரமா இருன்ட்டு அவரும் கிளம்புறாரு. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து ஹீரோ போக அந்த இடத்துல எக்கச்சக்க தண்டர் அடித்தாலுமே அந்த இடத்துல அவருடைய ஹெவன்லி ஃபிலிம் ப்ரொடெக்ட் பண்ணிருக்கு. ஸோ ஹீரோ நிற்கிறான், இந்த ஹெவன்லி ஃபிலிம் மட்டும் என்கிட்ட இல்லைனா என்ன ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு தலைவனும் பார்த்தீங்கன்னா அவனோட பப்பட்ஸுக்கு எல்லா பப்பட் ஆர்மியுமே பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதில் அதில் ஸ்கை டிமன் பப்பட்டை வந்து சென்டர் நிற்க வச்சுட்டு சுற்றிக்கிற எல்லா பப்பட்டும் வைக்கிறான். ஹீரோ வந்து யோசிக்கிறான், இந்த இடத்துல எனக்கு தண்டர் கண்டிப்பாக இதை ரிஃபைன் பண்ணி என்னோட ஹூண்ட் எல்லாமே சரி பண்ண நினைக்கிறேன், இதை என்னால் ஃபோர்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் இருக்கா. அந்த இடத்துல அந்த தண்டர் பட்ட உடனே கொஞ்சமாக வேலை செய்யுது. இதை பார்த்தோன்னே ஹீரோ நினைக்கிறான், இது கண்டிப்பாக வந்து நல்ல எஃபெக்டாகவே இருக்குது, கூடிய சீக்கிரத்தில் வந்து என்னோட பப்பட் வந்து ஃபுல்லாக வந்து ஹீல் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் சுற்றிக்கிற எல்லா பப்பட்டுமே அடுத்த லெவல் பிரேக் த்ரூ பண்ணிச்சுன்னா என்கிட்ட ஜூன் லெவல் பப்பட் ஆர்மி என்கிட்ட இருக்கும், ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இதை கொஞ்சம் ரிஃபைன் பண்ணால் இன்னும் என்னோட பவர் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா அவனோட ஹெவன்லி ஃப்ளேம் அதை வச்சு பார்த்தீங்கன்னா இருக்கிற தண்டர்ஸ் எல்லாத்தையுமே ரிஃபைன் பண்ண வந்து ட்ரை பண்ண அந்த இடத்துல அவனோட ஃப்ளேமை ஃபுல்லாத்தையும் காற்றுல அந்த இடத்துல வந்து பரவிட்டு இருக்கோம். அந்த இடத்துல பயங்கரமான ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ மேலே இருக்கிற எல்லா தண்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து அடிக்க ஆரம்பிச்சு இருக்கிற பப்பட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோர்ஜ் ஆகிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்க ஹீரோ மேலே பார்த்தா அந்த தண்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அந்த எல்லா தண்டரும் எவ்வளோ ஃப்ளேம் கூடயே வந்து ரொட்டேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் பண்ணி அதோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கா, கூடயே ரிஃபைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்படியே வந்து ஒரு அரை மாதத்துக்கு அப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒன்றா ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. கொய்யால இருந்து பயங்கரமாக இருக்கும் அந்த இடத்துல. பெரிய சுனாமி ரேஜுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்க. அதில் ஹீரோ இன்னும் கொஞ்சம் நான் கொஞ்சம் கஷ்டப்பட கண்டிப்பாக ரிஃபைன் பண்ண முடியும்னு ஹீரோ இருக்கா. அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாத்தையும் வந்து ரிஃபைன் முடிச்சிடலாம். அந்த இடத்துல ஒரு கட்டத்தில் அந்த எல்லா எனர்ஜியுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்குள்ள அப்சர்வ் பண்ணுவான் பாருங்க. அந்த இடத்துல ஃபைனலாக அந்த எவல்யூஷன் எடுத்து ஸோ அந்த எனர்ஜி ரொம்பவுமே வந்து பியூராக இருக்குது அப்படின்ட்டு ஜஸ்ட் ஹீரோ மொத்தத்தையும் அப்சர்வ் பண்ண பெரிய லெவல் தாண்ட திடீர்னு வந்து அடிங்க பாருங்க. அந்த ஒரு ஃபோர்ஸ்னால அந்த எனர்ஜி ஃபுல்லாமே ஹீரோ வந்து அப்சர்வ் பண்ணிடுறான். அந்த இடத்துல ஜஸ்ட் அவன் கையை இப்படி மடக்குனதுக்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிளாஸ்ட் ஹீரோ கண்ணை திறக்கும் பார்த்தீங்கன்னா கொய்யால டைமென்ஷனாக கிராக் கொடுது. ஸோ ஹீரோ வெற்றிகரமாக அந்த இடத்துல 5 ஸ்டார் டூஸ் நான் பிரேக் தண்டுப்பேன். 3 லெவல் இங்கே வந்து இன்க்ரீஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அந்த தண்டர் எனர்ஜி மட்டும் இதுக்கு வந்து காரணம் கிடையாது. ஸோ அந்த ஃப்ரூட் ஆர்ஜின் ஃப்ரூட் இருக்கு இல்லையா, டிராகன் ஃபீனிக்ஸ் ஆர்ஜின் ஃப்ரூட், அந்த நம்ம ஜியான் பார்த்தீங்கன்னா அவரோட பிளட் டோஸ் அந்த ஆர்ஜின் ஃப்ரூட் கொடுத்ததுனால அதனுடைய எவால்வேஷன் எஃபெக்ட்டும் சரி, இந்த இடத்துல தண்டர் எனர்ஜியும் சரி, ரெண்டுமே ஒன்றா சேர்றதுனால தான் ஹீரோ இதில் 3 லெவலை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பிரேக் த்ரூ பண்ணிருப்பான். ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த ஸ்டோரிக்கு வந்துடலாம். ஸோ அதில் ஹீரோனுக்கு நான் ஃபைனலாக வந்து 5 ஸ்டார் டூசனுக்கு வந்து பிரேக் த்ரூ பண்ணி ஃபைனலாக என்னோட ஸ்கை டீமன் பப்பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து வெற்றிகர மாதிரி பேராச்சு. சுற்றிக்கிற எல்லா பப்பட்டையுமே வந்து டூசன் லெவலுக்கு வந்து பிரேக் த்ரூ ஆச்சு. ரொம்பவுமே எனக்கு சப்போர்ட்டிவாக வந்து இருக்குது, ரொம்பவுமே இது இடம் ரொம்பவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்னு நினச்சிருக்கேன். அந்த பப்பட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹீல் ஆகிட்டு இருக்கேன். சரி ஓகே, இந்த கிளம்ப வேண்டிய நேரம் தான், ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னு ஹீரோ வச்சுட்டு இந்த இடத்துல நல்ல ட்ரிப் நமக்கு வந்து நல்ல ஒரு ஒர்த்தபுளாக இருந்துச்சுன்னு வச்சுருக்கேன். அந்த இடத்துல திடீர்னு சைடில் ஒரு பயங்கரமான எனர்ஜி ஃபியூஷனை பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபீல் பண்ணுறான். ஸோ என்னது இந்த ஃபியூஷன் ரொம்பவுமே வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது, உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. திடீர்னு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிழவன் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருப்பான். அந்த இடத்துல சீனில் அந்த கிழவனை பின்ன பின்ன பிளாக் தண்டர் ஸ்னேக்ஸ், அந்த ஸ்னேக்ஸும் பார்த்தா வந்துக்கிட்டு இதை பார்த்து ஹீரோ உடனே தப்பிக்க ஆரம்பிக்க அந்த ஸ்னேக்ஸும் விடாமல் அந்த கிழவனை பார்த்தா துரத்திட்டு வந்துக்கிட்டு இருக்க இடத்துல. ஸோ ஹீரோ நினைக்கிறான், இந்த பிளாக் தண்டர் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, அந்த ஸ்னேக்ஸ் வந்து ஏன் அப்படி அட்டாக் பண்ண வந்துட்டு யோசிச்சிருக்கேன். அது பண்ணிட்டு எல்லா அட்டாக்கும் பார்த்தா கிழவன் தப்பிச்சு போய்கிட்டு அந்த இடத்துல. ஸோ இது கண்டிப்பாக இவனை தான் வந்து டார்கெட் பண்ணுது அப்படின்ட்டு ஹீரோ புரிஞ்சு ஹீரோ வந்து பார்க்க நேரத்தில் அந்த தண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தண்டர் ஸ்னேக் பார்த்தீங்கன்னா விடாம மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணிருக்கான். அந்த கிழவன் டைமென்ஷன்லாம் ஓப்பன் பண்ணி மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா இருக்குன்னு தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். இருந்தாலும் விடுற மாதிரி தெரியல, ஸ்னேக்ஸ் எல்லாமே திரும்ப திரும்ப வந்து அட்டாக் பண்ணுறது. ஒரு திடீர்னு சடனாக வந்து அட்டாக் பண்ணோம், ஜஸ்ட் மிஸ்டில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பி பண்ண அது பண்ண ஒரு அட்டாக்கே என்னோட பவர் ரொம்ப கொட்டூரமாக அந்த இடத்துல போய்கிட்டு இருக்க. அது பார்த்தீங்கன்னா விடாமல் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கேரவனை பார்த்தா அட்டாக் பண்ணி வந்துட்டு இருக்க. அவரும் பார்த்தீங்கன்னா வந்து தப்பிக்கிறது வர்றதுல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இடத்துல ஹீரோ வந்து பார்ப்பாரு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்து அவரும் சரி இந்த இடத்துல யார் இருப்பான்ட்டு அந்த இடத்துல ஸ்னேக் மேலே கால் வச்சு விடாமல் தப்பிச்சுட்டு திரும்ப திரும்ப வந்து அட்டாக்லாம் ஒன்றுமே வந்து பண்ண முடியல அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹீரோ வந்து பேசுகிறார், ஏ எங் மேன் வந்து நீ வந்து ஏன் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இதை பாப்பா பாருங்க ஹீரோ, ஐயோ நானா என்னெல்லாம் முடியாது அப்படின்னு ஹீரோ வெறி கொண்டு வர ஆரம்பிச்சான். ஏன்னா பிளாக் தண்டர் போகிற வந்து கொடூரமாக இருக்கு இந்த இடத்துல. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா தப்பிச்சு ஹீரோ வந்து பார்க்குறாரு, வெறும் 5 ஸ்டார் டூசுன்னா இந்த லெவலுக்கான கம்மியான பவர் வச்சு நீ எப்படி இங்கே வர உன் தைரியம் வந்து அப்படின்னு கேட்டிருக்க. நான் இங்கே வந்து பீஸ்ஃபுல்லாக தான் ட்ரைனிங் பண்ணுறது, நீ தான் இந்த மாதிரி வந்து பிரச்சனை இழுத்து விட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சரி ஓகே முதல்ல நான் இதை வந்து தப்பிச்சோன்ட்டு அவர் வந்து விட்டாமல் பார்த்தீங்கன்னா வந்து அங்கேருந்து வேகமாக ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்ணி தப்பிச்சிருவார். ஸோ ஹீரோ நினைக்கிறான், சரி ஓகே இவன் வந்து இந்த பாம்பு கிட்ட நம்மளை கோத்து விட்டா வேற வழியில் நான் தப்பிச்சோன்னா திடீர்னு ஒரு பயங்கரமான பிளாஸ்ட் ஹீரோங்களை ஜஸ்ட் மட்டும் தப்பிச்சு உயிர் போச்சு வந்துட்டு இருக்கேன். அந்த ஸ்னேக்ஸ் ரொம்ப கொட்டூரமாக வச்சு யார் அந்த கிழமை என்ன அதில் வந்து கோத்துட்டு போயிட்டான் அப்படின்னு திடீர்னு அவன் பார்த்தா பின்னாடி அவருக்கு ஹீரோ வந்து ஜஸ்ட் மிஸ் தான் தப்பிடுவான் அந்த இடத்துல. அவன் சொல்லிருப்பான் பரவாயில்லப்பா அவனோட ஸ்பீடு ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்கட்டும், நீ தான் என்ன ஸ்னேக் கிட்ட கோத்துட்டு போயிட்டு என்ன தான் எதுக்காக என்ன இப்படி பண்ண அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் சொல்லிருக்காரு, இல்லை இல்லை ஜஸ்ட்டு சின்ன விஷயம் தான், நீ இவ்வளோ ஒரு கம்மியான ஸ்ட்ரென்த்தில் வரும்னு எனக்கு எப்படி தெரியும் கேட்டிருக்க. இந்த கிழமை ரொம்பவுமே வந்து கன்னிங்காக இருக்கான். சரி கண்டிப்பாக இவங்ககிட்ட வந்து நம்ம அதிக ரிலேஷன் வச்சதுன்னு சரியில்லைன்னா அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருப்பேன் இடத்துல ஏ குழந்தை அப்படின்ட்டு அவரும் பேச ஆரம்பிங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல தண்டர் போடல பயங்கரமான லைட்னிங் எனர்ஜி வந்து இருக்குது, டேரெக்டாக அதை நம்ம உடம்புல வந்து அப்சர்வ் பண்ண முடியும். நீ மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணால் ரெண்டு பேரும் இந்த தண்டர் குளம் அதுக்குள்ளே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்ன சொல்கிற நீ வரியா அப்படிங்கிறது இது பண்ணால் என்ன விளையாட்டுங்களா, அந்த பிளாக் தண்டரோட ஒரே அட்டாக் கண்டிப்பாக எனக்கு கொண்டுரும், என்னால் நான் வர முடியாது அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேரளனுக்கு வந்து புரிஞ்சான். ஸோ ஹீரோ எப்படியா வர வைக்கணுங்கிறத அவனும் பேசுவான். சே இந்த காலத்து யங் ஜென்ரேஷன் கட்ஸே இல்லை எல்லாம் பயந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஹீரோ வெறுப்பேற்ற பார்க்க உடனே ஹீரோ கரெக்டு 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 தான் சீனியர், ஸோ வந்து நான் வந்து பயப்படுறேன், இதனால் வந்து என்னால் வர முடியாது, நீங்களும் வந்து போங்கன்னு ஹீரோ அசால்ட்டாங்க வந்து விட்றா. ஸோ அதை பாருங்க கேளுங்க, சே நமது யுக்திகள் அனைத்தும் வீணாகி விட்டது. சரிப்பா சரிப்பா நீ வரலாம் தேவையில்ல இங்கிருந்து கிளம்பு, என்னோட கிரேட் நேம் மெங்குகிற நேம் வந்து நீ வந்து கேட்டிருப்ப தானே அப்படின்னு கேட்டிருக்க. உடனே வந்து ஹீரோ வந்து மிங்கா மிங் ஐயோ அப்படி எதுவும் கேள்விப்படுதுன்னா அப்படி இந்த பையன் அப்படின்ட்டு சரி சரி அதை மறந்துடு, இங்கேருந்து கிளம்பு, நல்லா வந்து கல்டிவேட் பண்ண, நல்லா ஸ்டடி பண்ணு ஓகே அப்படின்ட்டு அவர் வந்து கிளம்புறாரு அந்த இடத்துல. அவர் கிளம்புன உடனே நம்ம ஹேக்கு கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரி இங்கே ஒரு பயங்கரமான ஃப்ளக்சுவேஷன் நான் வந்து உணர்ந்தேன், என்னாச்சு நீங்கள் வந்து ஓகே கேட்டால் ஹீரோனா ஓகேன்னதுக்கப்புறம் தான் உயிர் வந்து வருது. அவர் சொல்லிட்டு அந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஆச்சு டிராகன் எம்பரர் என் தோலை வந்து உரிச்சிருவாங்க, ஸோ நல்லா நீங்கள் வந்து இதுவாக இருங்க, சரி வாங்க நம்ம வந்து திரும்ப ரிட்டன் போகலாம் அப்படின்னு இடத்துல ஹேக்குங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து கூட்டு போகிறது. உடனே அந்த மிங் வந்து யோசிச்சிரு, மிங் தாத்தா இந்த பையன் வாய் டிராகன் கிளான் கூட வந்து ரிலேஷன் வச்சிருக்கான், ஒரு நார்மல் ஹியூமன் எப்படி வந்து அவங்க கூட வந்து இப்படி ஒரு ரிலேஷன் இருக்க முடியும்? அதுக்கு மேலே எல்லாத்துக்கும் மேலே இந்த பையனோட நேம் சியோயான், இந்த பேர் நான் இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன், எனக்கு ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது அப்படின்னு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜியான் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற எல்லா எனர்ஜியுமே பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணிட்டு அவளுமே வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து வணக்கம், இந்த இடத்துல வந்து எல்டர்லி சொல்லுவார். ஸோ உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் வந்து வெற்றிகரமாக 5 ஸ்டார் வந்து ஜொன்னுக்கு வந்து பிரேக் த்ரூ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து நம்ம குயின் லின் அவளும் பார்த்தீங்கன்னா வந்துடுவா. அவளுமே பார்த்தீங்கன்னா எல்டருக்கு தான் வணக்கம் வச்சிருக்கா. ஸோ ஹீரோ சரியான ஷாக்கு, நீ வந்து 6 ஸ்டார் டூசனுக்கு வந்து பிரேக் த்ரூ பண்ணியிருக்கா. ஆமாம், நான் அந்த வந்து அந்த 9 ஹெட் ஸ்னேக் அது வந்து ரிஃபைன் பண்ணிட்டேன் அப்படின்னா ரெண்டு பேருமே நம்ம எல்டருக்கு thanks சொல்கிறாங்க. ஏன்னா அவர் தான் அந்த அந்த பிளேஸ் வந்து கொடுத்துருப்பார் அந்த இடத்துல டிராகன் டைப் டேப் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா சியா நினச்சி கவலைப்பட்டுருப்பா அந்த இடத்துல, இந்த மாதிரி எப்போ வந்து கணத்திருப்பான்ட்டு. இந்த எல்டர் லீ வந்து பேச ஆரம்பிக்கிற இடத்துல, நீங்கள் ஒன்றுமே வந்து கவலைப்பட தேவையில்ல. ஸோ நம்ம எம்பர் ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவங்க, கூடிய சீக்கிரம் அந்த இடத்துல ஃபுல் எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு அவங்க எப்போ வேணால் வந்து கண்ணை திறக்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்க வந்து இங்கே இருக்கிறவருக்கு ரொம்பவுமே வந்து பத்திரமா இருப்பாங்க, எல்லாத்துக்கும் மேலே அவங்க தான் இங்கே எம்பரர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஓகே, உங்களோட ஜேர்னி முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், நீங்கள் கிளம்புறது அந்த டோக்கனை வந்து நீ வந்து எடுத்துகிட்டு போ, இதை ஒட்டச்ச உடனே பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் ஒரு ஸ்பேஸ் சேனல் இங்கே ஓப்பன் ஆகும், நீ அது மூலியமாக இங்கே வந்து வந்துடலாம், ஸோ நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்பவுமே நன்றி, நாங்கள் வந்து கிளம்ப நேரம் வந்துருச்சு, so thank you elder, thank you வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து thanks சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல மாஸ்டர் சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ ஃபைனலாக வந்து அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம ஹீரோவும் நம்ம குயின் லைன் அவ்வளோ தான் ரெண்டு பேருமே வந்து மாஸ்டருக்கு வணக்கங்க. ஸோ வந்து மாஸ்டர் ஃபேங்க்கு வணக்கம், ரெண்டு பேருமே வணக்கம் சொல்லிட்டு இருக்க. ஃபேங் வந்து அந்த இடத்துல வந்து பேச ஆரம்பிச்சிடலாம், பரவாயில்லடா நீ போன அந்த ட்ரிப்பில் உனக்கு கொஞ்சம் ஒர்த்தபுளாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், நீ ஒரு நிறைய வந்து நிறைய கெயின் பண்ணியிருக்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ வந்து பாராட்டிட்டு இருக்க. இந்த ஹீரோ வந்து பேசுவான், கண்டிப்பாக நான் வந்து இப்போ வந்து 5 ஸ்டார் டூஸ் உனக்கு பற்றி அந்த இடத்துல வந்து வெற்றிகரமாக பிரேக் த்ரூ பண்ணிட்டேன். ஸோ உனக்காக வந்து சொல்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் இருக்குன்னு மாஸ்டர் சொல்லுவா. என்ன விஷயம் ஹீரோ கியூரியஸாக கேட்பான். அதுதான் இந்த டிமானிக் லோட்டஸ் ஃப்ளேம், அதை பியூரிஃபை பண்ணுறதுக்கான நியூஸ் சொன்னால் ஹீரோக்கு சரியான சந்தோஷமாக போகிறோம். அதோட இந்த எபிசோடு முடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த எபிசோடு நான் ப்ரிவியூ நான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் வந்து ஹீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டோக்கனும் கொடுப்பாரு. அடுத்த சீன்லேயே நம்ம லிட்டில் ஃபேரி ட்ராக்கில் அவங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க கல்டிவேஷன் முடிச்சுட்டு வந்திருப்பாங்க. அடுத்த சீனில் கூக்லானில் நம்ம யுங்கர் அவ தலையும் கொய்யெல்லாம் பவர்ஃபுல்லாக வந்து வெளியே வர மாதிரி காட்டுவாங்க. அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கூக்லான் அதை சேர்ந்த ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ டீமாக அட்டாக் பண்ணுறதாக சுற்றிக்கிற எல்லாரும் ஆரம்பிச்சிடா. அந்த இடத்துல நம்ம லிட்டில் ஃபேரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவனை வந்து முறைச்சி பாருங்க. ஸோ ஹீரோ வந்து அசால்ட்டாக ஜஸ்ட் அவன் ஆட்டிடியூட தலையை திருப்பி ஃபைட்டு ஆரம்பிக்கலாம்னு பாருங்க. அவ்வளோ தரமாக இருக்கும் அடுத்த எபிசோடு. அடுத்த எபிசோடுக்காக யார் யார் வெயிட்டிங்லாம் வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ முக்கியமான விஷயம் வந்து ஷாலோ ஸ்டார்லாம் வந்து எடிட் பண்ணி வச்சுருக்கேன், பட் அப்லோட் பண்ண முடியல. இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே வந்து இங்கே ஒன்றுமே முடியல. Because நான் ஊருக்கு வந்திருக்கேன். என்ன தான் 4G கிடச்சாலும் 10 KB per second, 80 KB per second அந்த ரேஞ்சுக்கு வந்து கிடைக்குது. ஸோ நான் இன்றைக்கி வந்து சென்னை போய்டுவேன்னு நினைக்கிறேன். 5G கிடச்சதுன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ வந்து கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் Tales of Demon and Gods கேட்குறீங்க. ஸோ இது நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நான் கரண்ட்டாகிற எல்லா எபிசோடும் முடிச்சுட்டு கரண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து Tales of Demon God second சேனலில் வந்து திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. பாய் பாய், கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.